அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவா, நடக்கையிலும் நடுநடுங்கி கிடக்கையிலும் கஃபனுள் அடக்கையிலும் கபரினில் அடக்கையிலும் கஃபனுள் மடக்கையிலும் வாழ்வில் எல்லா நிலைகளிலும் வல்லமை புரிந்த இறைவனை வாழ்த்தியவனாக அவனை உவந்து ஏற்றுக்கொண்டுட அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாத்தை சலாமத்தை கோரியவனாகவும் அவனுடைய பெருங்கருணையினாலே இன்றைய தினம் மதரசத்துல் ஃபைஜுல் பாக்கியாத்தினுடைய வருடந்தோறும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற மீலாது மற்றும் இந்த மதரசாவினுடைய தொடர் நிகழ்ச்சியாக ஆண்டுகள் பல ஓடி சென்று அதிலே கண்முன்னே நன்னமை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புகழ்மாலையை அசர் தொழுகைக்கு பிறகு அதை ஓதி முடித்து அதற்கு பிறகு ஊர்தழுவிய அளவிலே ஒரு நல்லோர்கள் பலவோரை கௌரவிக்கும் பொருட்டு இந்த கண்ணியத்திற்குரிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அதற்கு ஒவ்வொரு நாளும் தலைமை பொறுப்பேற்றுக்கு விட்டு ஒரு சிறப்பு சொற்பொழிவாளர்களை ஏற்படுத்தி அண்ணலம் பெருமானார் மீது புகழ்பாடி அத்துணை நிகழ்ச்சிகளையும் நடத்தி வருடந்தோறும் இந்த சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய மதரசா ஃபைஜுல் பாக்கியாத்தினுடைய நிர்வாக பெருமக்களுடைய பெருமதிப்பிற்குரிய கண்ணியத்திற்குரிய அல்ஹாஜ் கலீல் ரஹ்மான் சாஹிப் அவர்களே, அதனுடைய பேராசிரியர் பெருமக்களே, அவருடைய புதல்வர்களே, மாணவ செல்வங்களே மற்றும் உள்ள இங்கே மேடையிலே அமைந்திருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களே, என்னுடைய நண்பர் வசீம் ராஜா அவர்களே, வெள்ளகோவிலினுடைய தலைமை இமாம் சல்மான் அவர்களே, சிறப்பு பேச்சாளர் அவர்களே, மற்றும் உள்ள கவிஞர் ஹாரூன் ரஷீத் அவர்களே, மற்றும் உள்ள எல்லா பெருமக்களுக்கும் என்னுடைய மாணவ பெருமக்களுக்கும் உலமா பெருமக்களுக்கும் முதற்கு என்னுடைய சலாத்தை தெரிவித்து அருமையான ஒரு நிகழ்ச்சியை நடைபெற்று கொண்டிருந்தாலும் என்னுடைய தந்தை இறந்து இன்றைய தினம் 10 நாட்கள் ஆகிறது, 9 நாட்கள். ஒவ்வொரு வருடமும் இந்த நிகழ்ச்சியை அருகாமையிலே மௌலூத் ஷரீஃபை கேட்டுக்கொண்டிருப்பார். அதனுடைய புகழ் மாலையை பாடியதை கேட்டுக்கொண்டிருப்பார். நான் இங்கே வருடத்திலே ஒரு நாள் வந்து நிகழ்ச்சியிலே பேசும் பொழுதும் அதை பாடும் பொழுதும் கேட்டுக்கொண்டிருப்பார். அல்லாஹ் அவருடைய கபரை ஒளிமயமாக்குவதற்கான அவருடைய கபரை விசாலமாக்கி வைப்பானாக. அவர் அடிக்கடி சொல்லுவார், இந்த நிகழ்ச்சியிலே மௌலூத் ஷரீஃபிலே மிக பித்தனை போல் இருந்தார். சென்ற வருடம் அவரை இங்கே முடியாத வயதிலே அழைத்து வந்து இதே மேடையிலே அவருக்கு சால்வையும் சான்றிதழையும் அவருக்கு கொடுத்து கௌரவிப்பு செய்தார்கள். இறங்கிய பின்னே சொன்னார், நான் அடுத்த வருடம் இன்ஷா அல்லாஹ் இருப்பனோ இல்லையோ தெரியல, இதை மிகப்பெரிய அளவை கௌரவித்து என்னுடைய கடைசி கௌரவிப்பு என்று சொன்னார். அவர் சொன்னது போல ஆகிவிட்டது. அல்லாஹ் அவருடைய கடைசியாகத்தான் இந்த மௌலூத் ஷரீஃபிலே வந்து ஏறக்குறைய ஒரு 8 ஆண்டுகளுக்கு பிறகு பொது மேடையிலே வந்து தன்னுடைய 5 நிமிட உரையை முடித்து கொண்டு சென்றார். ஆக அவருடைய நினைவை நான் போற்றக்கூடிய சொல்லக்கூடிய காரணம், மௌலூது ஷரீஃபையும் கண்மணி நாய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய மீளாது விழாக்களை நாடுதோறும் நடத்துவதற்கும் ஊர்தோறும் நடத்துவதற்கும் கந்தூரி விழா நடத்துவதற்கும் இங்கே சில பல காரணங்கள் இருந்தாலும் அதை அடிச்சோடமாக அச்சாரமாக 10 ஆண்டுகளாக மன்பவுல் இஸ்லான் பேரவையின் மூலம் அவர் நடாத்தி கௌரவ தலைவராக இருந்து நடத்தி கொண்டிருந்தார். அதை இன்றும் நாங்கள் மறக்க முடியாது. ஆக அவருடைய வழியிலே அவருடைய அந்த கொள்கையினை, அவருடைய படிப்பினையை, அவருடைய அனுபவத்தை நாம் தொடர வேண்டும். அதற்காக நாம் அவர் விட்டு சென்ற வழியினை படிப்பினையாக கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு இது போன்ற மதரசாக்கள் நடத்தக்கூடிய மௌலூது ஷரீஃப்கள் விழாக்கள் ஒன்று இரண்டல்ல, ஊர்தோறும் வீடுகள் தோறும் மௌலூது ஷரீஃப் ஓத வேண்டும். தெருக்கள் தோறும் மீலாது விழாக்கள் நடக்கப்பட வேண்டும். ஊர்தோறும் கந்தூரி விழாக்கள் கொண்டாடப்பட வேண்டும். அதுதான் நாம் கண்மணி நாயசேம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யக்கூடிய காணிக்கையாகவும் நன்றிக்கடனாகவும் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு, அருமையான இந்த விழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற வேண்டும். மென்மேலும் இது கியாமத் நாள் வரையும் இந்த பாக்கியாத்து சாலிவாவுடைய இந்த மதரசா பைஜுல் பாக்கியாத்தினுடைய விழாக்கள் இதிலே பயிலக்கூடிய மாணவர்கள் சீரோடும் சிறப்போடும் அவருடைய வாழ்க்கையும் மென்மேலும் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு கண்ணியத்தையும் இஸ்ஸத்தையும் கௌரவத்தையும் கொடுக்க வேண்டும் என்று துவா செய்தவனாக அண்ணலம் பெருமானாரை பற்றி ஒரே ஒரு பாடலை பாடி விடைபெற்றுச் செல்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே, மானிடத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே. மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே, மானிடத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே. கண்ணியத்தின் இருப்பிடமே எங்கள் பெருமானே, கண்ணியத்தின் இருப்பிடமே எங்கள் பெருமானே. காசி முஸ்தபா நபியே எங்கள் பெருமானே. மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே, மானிடத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே. ஏந்தலராய்த்தான் இருந்தும் எங்கள் பெருமானே, ஏழையாக வாழ்ந்ததேனோ எங்கள் பெருமானே. ஏந்தலராய்த்தான் இருந்தும் எங்கள் பெருமானே, ஏழையாக வாழ்ந்ததேனோ எங்கள் பெருமானே. மாந்தருக்குள் மாணிக்கமே எங்கள் பெருமானே, மாந்தருக்குள் மாணிக்கமே எங்கள் பெருமானே. மண்குடிலில் வாழ்ந்ததேனோ எங்கள் பெருமானே, ஏழையாக வாழ்ந்ததேனோ எங்கள் பெருமானே. மக்கநகர் மாந்தரெல்லாம் எங்கள் பெருமானே, மதியாமல் விரட்டினரே எங்கள் பெருமானே. மக்கநகர் மாந்தரெல்லாம் எங்கள் பெருமானே, மதியாமல் விரட்டினரே எங்கள் பெருமானே. தக்க துணை பக்கருடன் எங்கள் பெருமானே, தக்க துணை பக்கருடன் எங்கள் பெருமானே. தானடங்கி மாமதீனா எங்கள் பெருமானே. மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே, மானிடத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே.
பஞ்சனையில் தூங்கவில்லை எங்கள் பெருமானே, போர் முனையில் பாடுபட்டீர் எங்கள் பெருமானே, சஞ்சலங்கள் தாங்கி நின்றீர் எங்கள் பெருமானே, சன்மார்க்கம் வாழ்வதற்கோ எங்கள் பெருமானே, மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே, மானிடத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே, பல்லுடைந்த நேரத்திலும் எங்கள் பெருமானே, பல்லுடைந்த நேரத்திலும் எங்கள் பெருமானே, பின்வாங்கி ஓடவில்லை எங்கள் பெருமானே, கல்லடிகள் பட்ட போதும் எங்கள் பெருமானே, கல்லடிகள் பட்ட போதும் எங்கள் பெருமானே, கயவர்களை சபிக்கவில்லை எங்கள் பெருமானே, தும்முறவும் மேனியிலே எங்கள் பெருமானே, துஷ்டர்களும் வேண்டுமென்றே எங்கள் பெருமானே, தும்முறவும் மேனியிலே எங்கள் பெருமானே, துஷ்டர்களும் வேண்டுமென்றே எங்கள் பெருமானே, குப்பைகளை கொட்டினரே எங்கள் பெருமானே, கொஞ்சமும் சினங்கவில்லை எங்கள் பெருமானே, மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே, மானிடத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே, கண்ணியத்தின் இருப்பிடமே எங்கள் பெருமானே, கண்ணியத்தின் இருப்பிடமே எங்கள் பெருமானே, காசி முஸ்தபா நபியே எங்கள் பெருமானே. அஸ்ஸலாமு அலைக்கும்.